பாரிஸில் வங்கி அதிகாரிகள் போன்று வீடுகளுக்கு வரும் போலி அதிகாரிகள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளனர். பாரிஸில் வங்கி அதிகாரிகள் போன்று நடித்த பெண்ணை ஏமாற்றிய இரண்டு லட்சம் யூரோக்களுக்கு மேல் பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து வயோதிபர்கள் வசிக்கும் வீடுகளில் உள்ளவர்கள் போலி அதிகாரிகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த முதலாம் திகதி எண்பத்தாறு வயதுடைய ஒரு பெண் ஒருவர் போலி அதிகாரிகளை உண்மையான வங்கி அதிகாரி என நம்பி ஏமாற்றப்பட்டார். பாரிஸின் பதினைந்தாவது வட்டாரத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் இந்த மோசடி சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். ஒரு நபர் குறித்த வயோதிப பெண்ணின் வீட்டிற்கு வந்து அவரது மதிப்புமிக்க பொருட்களை பாதுகாக்க தனது வங்கியால் பணிக்கப்பட்டதாக கூறினார். அதனை உண்மை என நம்பிய வயோதிப பெண் போலி அதிகாரிக்கு ஒரு பெரிய தொகை பணம் மற்றும் நகைகள் மற்றும் பழங்கால நாணயங்களை ஒப்படைத்தார். பின்னர் மோசடி செய்பவர் மேலும் கவலைப்படாமல் அதனை பெற்றுக்கொண்டு வெளியேறியுள்ளார். அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் தகவலுக்கு அமைய கொள்ளையிடப்பட்டதாக மதிப்பிடப்பட்ட பணம் மற்றும் நகைகளின் பெறுமதி இரண்டு லட்சம் யூரோவுக்கும் அதிகமாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. பின்னர் பாதிக்கப்பட்டவர் போலீசாருக்கு அழைப்பு விடுத்தார். விசாரணை தொடங்கப்பட்டு சம்பவம் தொடர்பிலான விசாரணை மோசடி பிரிவுக்கு ஒப்படைக்கப்பட்டது. இதுவரை எந்த சந்தேக நபர்களும் கைது செய்யப்படவில்லை.